எனக்கு முன்னாடி நிகழ்வை துவ துவங்கி வைத்து பேசிய எங்கள் அருமை அண்ணன் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் சொன்னாங்க, ஒன்றியம் அஞ்சுகிறதுன்னாங்க. நான் கொஞ்சம் மாற்றி, ஏன்னா எல்லாரும் கொஞ்சம் எனக்கு முன்னாடி பேசினவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த தலைப்பை கொஞ்சம் மாற்றிட்டாங்க. ஏன்னா ஆனால் முதல் தலைப்பு அப்படியே தான், தமிழ் நிலம் மகிழ்கின்றது, ஒன்றியம் வயிறெறியுது. நம்ம மொழியில் சொல்லுவோம், நீங்கள் அஞ்சு வயிறு எரியுது. ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லுவார், அருள் சேர்ந்த நெஞ்சினார் கிள்ளை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அப்படின்னு. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமை எனும் இருள் சூழ்ந்த துன்ப உலகில் சஞ்சரிக்க மாட்டார். இது வந்து தளபதிக்கு. அருள் நிறைந்த மனம் படைத்தவர், அது எல்லாருக்கும் தெரியும். எங்கள் பாரதி அண்ணனும் சொல்லிட்டாங்க, எங்கள் இளங்கோண்ணன்னு சொல்லிட்டாங்க, மதுக்கூரண்ணன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த குறள் ஒன்று இருக்குது, அழுக்காறு உடையாருக்கு அது அது சாரும் ஒன்னார் வழுக்காயும் கேடின் கேடின்பது அப்படிங்கிறது. பொறாமை குணம் குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம், அந்த குணமே அவர்களை வீழ்த்தி விடும். இது ஒன்றியத்துக்கு. முதல்ல சொன்னது தளபதிக்கு, இது ரெண்டாவது சொன்னது ஒன்றியத்துக்கு. ஒரு மாநிலம் ஒரு எப்படி இருக்கணுங்கிறதுக்கு தமிழ்நாடு உதாரணம். ஒரு ஒன்றியம் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு டெல்லி உதாரணம். இது ரெண்டு அழகாக வந்து பாரதி என்ன அழகாக சொன்னாங்க. நான் அவங்க சொல்லும்போது வாரிசு பற்றி சொன்னாங்க. வாரிசு, இந்த வாரிசு அடிக்கடி ஆனா ஊனா வாரிசை கையில் எடுத்துருவாங்க. ஆனால் அந்த வாரிசுக்கு அழகான உவமை சொன்னார். எனக்கு ரொம்ப உண்மையிலே ரசித்தேன். எல்லாருடைய வாரிசு இவர் தாண்டா, அம்மா வாரிசு தாண்டா நடக்குது அப்படின்னு சொல்லி அடித்து, விளக்கமாத்தால் அடிக்கலை, செருப்பால் அடிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் இருபத்தாறு தொண்ணூ பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு அன்னைக்கு நான் அந்த இதில் எங்களுடைய Nakkheeran இதழில் கலைஞர் அப்போ ஒரு பேட்டி கொடுத்துருந்தார் நம்ம Nakkheeran உக்கு. நான் சொல்கிறது தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம்.
அப்போ நம்ம கேள்வி, திமுக இளைஞரணியை நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஸ்டாலின் அரசியல் அரசியலுக்கு வருவதில் எனக்கு விருப்பம் கிடையாது, அரசியல் என்னோடு போகட்டும் என கருத்து கருத்து தெரிவித்திருந்தீர்கள். ஸ்டாலினும் கேஏகேவை கடுமையாக எதிர்த்து தோற்றார். பிறகு வென்று எம்எல்ஏ ஆனார். திமுகவின் இளைஞரணி அமைப்பாளர் என்ற முறையில் அவருக்கு மந்திரி பதவி கூட நீங்கள் தரவில்லை. அன்றைக்கு நீங்கள் வலியுறுத்திய கருத்தில் தான் இப்பவும் உள்ளீர்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கலைஞர்கிட்ட Nakkheeran கேட்ட கேள்வி. அது கலைஞர் பதில், அதே கருத்தில் தான் இப்பவும் இருக்கிறேன். திமுகவில் நானா வந்து யாரையும் வளர்த்து விட முடியாது. அதனால்தான் திமுக ட்ரஸ்டில் கூட கட்சி தலைவராகவும் பொதுச் செயலாளராகவும் யார் வர்றாங்களோ அவங்க தான் ட்ரஸ்ட்டுகளாக இருக்க முடியும்னு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். ஸ்டாலினையும் மாறனையும் நான் அரசியலுக்கு கொண்டு வரவில்லை. மாறனை கொண்டு வந்தது அண்ணா. அண்ணா தென் சென்னை தொகுதியில் வெற்றி பெற்று முதல்வரானதும் தென் சென்னை உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணினார். அந்த அப்ப அந்த தொகுதியில் மாறனை நிற்கச் சொல்லி வலியுறுத்தினார் அண்ணா. அது மாதிரி ஸ்டாலினை அரசியலுக்கு கொண்டு வந்தது வேறு யாருமில்லை, இந்திரா காந்தி தான். எப்படின்னா, கட்சி பிரச்சார நாடகத்தில் நடிக்க நடித்ததுக்காக அவனை மிசாவில் கைது பண்ணி ஒரு வருஷம் ஜெயிலில் வச்சாங்க, அடித்தாங்க. அதனால்தான் அவன் தீவிர அரசியலுக்கு வந்துட்டான். இது தொண்ணூற்றி ரெண்டில் வாரிசு வாரிசு சொல்கிறவங்கள வாயடைச்சது. அந்த வாரிசுக்கு இப்போ இன்னும் ரொம்ப பெரிய பின்புலம் இருக்குங்கிறத எங்கள் பாரதி அண்ணன் சொன்ன பிறகு அது இன்னும் வேற ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முக்கியமாக ரெண்டு மூணு விஷயத்தை அண்ணன் சொன்னாங்க. இந்த கடைசியாக பேசுகிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதுதான். ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்து வந்திருப்போம், அது முன்னாடி இருக்குது, அப்படியே அடிச்சு போயிடுவாங்க. நான் இப்போது போன சனிக்கிழமை இந்த எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். போன சிவராத்திரியில் எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. நான் எங்கள் குலதெய்வம் வந்து பரமக்குடி, ராமநாதபுரம் ராமநாதபுரம் போகிற வழியில் பரமக்குடி, பரமக்குடியிலேருந்து உள்ளே போகணும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் செம்மன்குடின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இரவு கருப்புசாமி படையல் இதெல்லாம் போயிட்டுருக்கு. நானும் உட்காந்துருக்கேன். அப்போ ஒரு தோழர் என்கூட வந்து உட்காந்துருக்காரு, அவங்க துணைவியார். இந்த வாட்டி நான் காலையில் நாங்கள் வெள்ளனம் எந்திரிச்சு வேலைக்கு போயிடுறோண்ணே, ஏன்னா பள்ளிக்கூடத்தில் சோறு போடுறதுனால பிள்ளைகளுக்கு ஆக்கி வைக்கணுங்கிற அவசியமே இல்லைண்ணே, நாங்கள் வெள்ளனை எந்திரிச்சு ஆறரை மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடுறோம். யார்? ஒரு தோழர். ஒரு கோயிலில் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த அண்ணன் சொன்னாங்க இல்லையா, காலை உணவு திட்டம். எங்கள் சொந்தக்காரன் அப்பா கூட பிறந்த அப்பா அங்கே பிறந்ததுனால அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே என்னை சுற்றி வந்துட்டாங்க. அப்போ நான் கேட்குறேன், காலையில் ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்புகிறீங்களா? ஏன் கேட்குறீங்க? ஏழரை மணிக்கெல்லாம் பைபிளை ஓடிடுது ஸ்கூலுக்கு. முன்னாடி ஒம்பது மணிக்கு தள்ளுனா கூட போய் தொலையாது. ஏதாவது கஞ்சி ஊற்றுமா கஞ்சி ஊற்றுமா கஞ்சி ஊற்றுமானுங்க. நாங்கள் என்னத்தையாவது கம்பையோ கூழையோ என்னத்தையாவது வச்சு கொடுத்துட்ருப்போம். இப்போ அதுக்கு வேலையே இல்லை. ஏழரை மணிக்கு டான்னு பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு போயிடுது. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய புரட்சி அது. அதான் உலகத்தில் யாரும் பண்ணாத ஒரு புரட்சியை அண்ணன் தளபதி ஸ்டாலின் பண்ணியிருக்காருங்கிறத எங்கள் பாரதி அண்ணன் சொல்லி சொல்லி அழுத்தி சொன்னது அதான். அடுத்து இந்த ஒரு அம்மா கூட இப்போ போயிருச்சு, அது வந்து பிச்சை காசுன்னு சொல்லி, அது அதுக்குள்ளே போக வேணாம். அவங்கவுங்க புத்தி அவங்களுக்கு தானே இருக்கும், அது போனால் அதுக்குள்ளே போவேணாம். ஆனால் அந்த ஆயிரம் ரூபா பாருங்கள், இந்த பொங்கலுக்கு வந்து சீர் கொடுப்போம். சகோதரிகளுக்கு சீர் கொடுக்கறது எங்கள் எங்கள் ஊர்களில் அது ஒரு மரபு. பொங்கல் சீரும்போம். அது சில பேர் கட்டாயத்துக்காக வேறு வழி இல்லாமல் கொடுப்பான். கொடுத்தொலைணுமையா கூட பிறந்ததுக்காக அப்படிமா. அது வந்து வருஷத்துக்கு ஒருக்க கொடுக்குற பொங்கல் சீருக்கு அவன் அழுதுட்டு கொடுக்குறவன் நிறைய பேர் இருந்தான். இப்போ மாதம் ஒரு நாள் பொங்கச்சீரு எல்லா சகோதரி வீட்டுகளுக்கும் போதுங்க. என்ன இது? அந்த கோயிலில் நான் உட்காந்துருக்கையில் அந்த என்னை சுற்றி இருக்கிற அந்த கிராமத்து பெண்கள் பேசின அந்த அவங்க வாயார இந்த ஆயிரம் ரூபாயை பேசுகிறான் பாருங்க. ஆயிரம் ரூபாய் எல்லாம்னு சொல்கிறான், ஆயிரம் ரூபாய் இங்கே கொடுத்து அங்கே வாங்கிக்கிறாரு அப்படிங்கிறான். சொல்கிறவன் சொல்லிட்டு தான் இருப்பான். ஆனால் அந்த ஆயிரம் ரூபாயை மக்கள் வந்து அந்த பெண்கள் அதை அதை வாங்கி அவங்க அந்த எந்த ஒரு உண்டியல் காசை வந்து நடுராத்திரியில் வந்து நம்ம வீட்டில் இருந்து நம்ம சோ நம்ம சாப்பிட்ற சோற்றுல மண்ணள்ளி போட்டு அதை பிடுங்கிட்டு போனாரோ அந்தந்த வீடுகளில் எல்லார் வீட்டுக்குமே மாதம் ஆயிரம் ரூபா இருக்குது, நீ கவலைப்படாதன்னு சொல்லி ஒரு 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 மனுஷன் எல்லார் வீட்டுக்குமா அண்ணனா தம்பியா சகோதரனா மாமனா மச்சானா தாயா பிள்ளை எல்லாருக்கு வீட்லேயும் உள்ளே புகுந்து நீங்கள் வந்து அவங்க வீட்டில் சொந்தக்காரனாக இருக்கிற ஒரு பெரிய புண்ணியமாக யாருன்னா இன்று அந்த பிறந்தநாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின். எனக்கு அது இந்த ரெண்டு விஷயம். ஒரு அம்மா இப்போ ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து அண்ணன் வந்து ஏதோ ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்கார். நடு ரோட்டில் ஒரு அம்மா வந்து ஒரு ஒம்பது மணி இருக்கும், ஒரு அம்மா வந்து வழிமறிச்சிருக்கு. சிஎம் கான்வாயில் ஒரு அம்மா நின்று சத்தம் போட்டிருக்கு. உடனே கான்வாயை நிறுத்தியிருக்கார். என்னம்மா பிரச்சனை?
ஒன்றும் இல்லையா, அந்த ஆயிரம் ரூபா வரலையா எனக்கு, அப்படியே நிறுத்தி யார் யார் இது சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு சொல்லி கூப்பிட்டு அம்மா இந்த அம்மாவுக்கு ஆயிரம் ரூபா வந்து உரிமை தொகை கொடுத்தாகணும்னு சொல்லி அங்கேயே அட்ரஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய ஏற்பாடை பண்ணிவிட்டு அப்புறம் வந்தாராம். ஒரு ஆட்சி ஆட்சி பண்ணுறவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துட்டோம். போன பத்து வருஷம் என்ன ஆட்சி நடந்ததையும் நம்ம பார்த்துட்டோம். அதை விட எனக்கு ரொம்ப ஒரு இன்னும் வேறு பாராட்டுற விஷயம் என்னென்னா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அறைகூவல் கொடுக்குற மாதிரி தனது தந்தை இயக்கத்தின் தலைவர், இந்த தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் அயராது பாடுபட்ட ஒரு தலைவனுக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், ஜெயலலிதா அம்மா செத்து நாலரை வருஷம் ஒரு பாடி இருந்துச்சு. நாலரை வருஷமும் அந்த அம்மாக்காக ஒரு புல்லு பூண்டு பிடுங்கி கூட போடலை. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த அம்மாவால் ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த அம்மா பேரில் அந்த பேருக்காக எதையுமே பண்ணாமல் நாலரை வருஷம் கடத்திட்டு போயிட்டாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த ரெண்டரை வருஷம் சுற்றி கலைஞர் பேர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி கலைஞர் பேர். நீங்கள் வந்து பண்ணா பன்னோக்கு மருத்துவமனை இங்கே கிண்டியில், இந்த பக்கம் போனால் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அரங்கம், மதுரையில் கலைஞர் பெயரால் ஒரு நூலகம், இந்த பக்கம் போனால் வண்டலூர் தாண்டின உடனே ஒரு மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்டு கலைஞர் பேரில். இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. ஒரு கலைஞர் பேரால் சுத் இத்தனை பெரிய விஷயங்களை, அதாவது ஒரு ஆட்சி, அது நூ கலைஞர் நூறுங்கிற பேரால் அது வச்சுருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் தான் வந்த வழி மறக்கக்கூடாது, இந்த தமிழுக்கு உழைச்சவங்க உழைச்ச ஒருத்தரை மறக்கக்கூடாது, மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இத்தனை பெரிய நீங்கள் இன்னும் எத்தனை எத்தனை திட்டங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது, இன்னும் எத்தனை வச்சுருக்காங்கன்னு தெரியாது. இப்போ கடைசியாக திறந்தது தான் நீங்கள் வந்து கலைஞருடைய நினைவகம். நீங்கள் வந்து பிரம்மாண்டமாக உலகத்தில் எவனும் திறக்காத ஒரு பிரம்மாண்டமான நினைவகம்.
ஆக மக்களுக்கு தான் என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு என்ன செய்யணும், இளைஞர்களுக்கு என்ன செய்யணும், இதை அன்றாடம் யோசிச்சு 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 அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் வந்து தன் கூட இருக்கிற படை பரிவாடத்தை வச்சு அனுதினமும் யோசித்து செஞ்சிட்ருக்கிற ஒரு மகத்தான மனிதனுக்கு தான் நம்ம பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தர் வந்து வந்து போயிட்டுருக்காருன்னு சொன்னாங்க. சரி, அவருக்கு நான் அது கூட சொன்னேன், ஆனால் எதையும் நம்ம இலகுவாக இழுக்கக்கூடாது, காரணம் இல்லாமல் வரல. ஆனால் வந்தவர் வடை சுடுறாருங்கிறது மாத்திரம் நல்லா தெரியுது, எல்லாரும் நல்லா நல்ல வடை சுடுறாரு மாத்திரம் தெரியுது. இன்னைக்கு காலையில் மூணு செய்தி பார்த்தேன். ஒன்று வந்து அரசு பள்ளிகளில் ஒரு லட்சம் மாணவர் சேர்க்கை, பள்ளி கல்வித்துறையின் அதிரடி மாற்றம். இது இன்னைக்கு பேப்பரில் வந்தது மூணு செய்தி. அது ஒரு காரணம் காலை உணவு திட்டம், அது முக்கிய காரணம். இன்னொரு செய்தி, குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் ஆர்வம் அதிகரிப்பு, அது ரெண்டாவது செய்தி, ஒரே பேப்பரில் தான். அரசு வழங்கும் காலை உணவு திட்டத்தால் அது இன்னொரு செய்தியாக கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு நல்ல பெர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. பள்ளிக்கு செல்ல மறுக்கும் நிலை தற்போது மாறியுள்ளது. அவர்கள் ஒம்பது மணிக்கு பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்றால் தற்போது ஏழு மணிக்கெல்லாம் ஆர்வமாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. நான் அதை தான் சொன்னேன். நான் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் தினசரி வருகை அறுபது சதவீதத்திலிருந்து முப்பத் தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக உயர்ந்துள்ளது. அதை தான் எங்கள் பாரதி அண்ணன் சொன்னார். கனவுல ஒரு பத்து வருஷமாக நாம் அரசு பள்ளிகளை பற்றி நினச்சி பார்க்க பார்க்க முடியாத நிலையில் இருந்த அரசு பள்ளிகள் இன்றைக்கி வந்து பிள்ளைகள் நீங்கள் பாதிக்கு பாதி அதிகமாக சேர்றாங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்ததை இன்றைக்கி மூணு ரெண்டு பேப்பர். மூணாவது ஒரு செய்தி, அதான் வடசுறாரில் பிரதமர் அடிக்கடி வந்துட்டு போகிறார்ல, போன நாலாம் தேதி இங்கே வந்துட்டு போயிருக்கார். வந்துட்டு போனவர்கிட்ட ஒருத்தன், இவன் நம்ம தான் பொய் சொல்கிறதுக்குன்னே வருவாங்களே, இப்போ நீங்கள் வந்து வாயை திறந்தால் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏமாற்றுவதில் இது புது விதம்டா சாமி, இரட்டை குழந்தை என பிரதமரிடமே பொய் சொன்ன பாஜக நிர்வாகி, இது பேப்பரில் வந்தது. மோடியின் வாழ்த்து ட்விட்டரால் சிக்கிக்கொண்டார், சமூக வலைத்தளங்களில் வைரலாகி நெட்டிசன்கள் வறுத்தெடுப்பு. என்ன பண்ணியிருக்காரு, நாலாம் தேதி அவர் வந்திருக்காரு ஏர்போர்ட்டில். இந்த வந்தோடனே வரிசையாக அவர் வடை சுட வர்றாரு, இங்கேயும் வடை சுடுறவன் கொஞ்சம் பேர் வரிசையாக நின்று வரவேற்பாங்க பார்த்தீங்களா? வரவேற்றுக்கான். வரவேற்பதில் ஒருத்தன் வடை சுட்டிருக்கான். எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்காம உங்களை பார்க்க வந்தேன்னு இங்கிலீஷில் பேசியிருக்கான். அதாவது ரெட்டை குழந்தை எனக்கு பிறந்திருக்கு இந்த நேரம், அதை கூட நான் பார்க்க போகல ஜி, நான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு ஒன்று எஸ் அப்படின்னு தட்டிட்டு போயிட்டார். தட்டிட்டு போனவர் இவன் சொன்னால் இவன் வடை சுட்டதை இவர் மறந்துடுவாருண்டு. இவன் ஊருக்கு போன நம்ம ஆள் பெரிய வடை சுடுறவர் என்ன பண்ணிட்டாரு, ஊருக்கு போனவர் அவர் ட்விட்டரில் தட்டிட்டார். ஒருத்தன் ரெட்டை குழந்தை பிறந்தும் பிள்ளைய பார்க்காம என்னைய பார்க்க வந்திருக்கான்யா, இவன் தான் தமிழ்நாட்டில் இவனால தான் ஏன் தமிழ் பாஜக வளரப்போகுது அப்படின்னு கட்சி வளரப்போகுதுன்னு அவர் ட்விட்டரில் தட்டுறார். ட்விட்டரை பார்த்தோன்னே இங்கே இருக்கிறவன் எவனுக்குடா ரெண்டை குழந்தை பிறந்திருக்குன்னு அவனை போய் தேடி பார்த்தா அவன் பொய் சொல்லியிருக்கான். ஆக ஒருத்தர் நல்ல பெரிய வடை சுடுறவருக்கு சின்ன வடை சுடத்தானே செய்வான். இப்போ வடை சுடுறதுலேயே இவங்களுக்கு வகை வகையாக சுடுவாங்கிறதுக்கு ஒன்று, அது மாத்திரம் நான் வடை சுட்டது மாத்திரம் வரிசையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பெரிய வடை. ஒன்று, கருப்பு பணம் மீட்பு வடை. ரெண்டு, அனைவருக்கும் தருவதாக சொன்ன பதினஞ்சு லட்சம் வடை. மூணு, புல்லட் ரயில் வடை. நாலு, மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனைங்கிற செங்கல் வடை. ஐந்து, ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு வடை. ஆறு, ஐந்து ட்ரில்லியன் பொருளாதார வடை. ஏழு, எல்லோருக்கும் சொந்த வீடு வடை. எட்டு, நூறு ஸ்மார்ட் சிட்டிகள் உருவாக்கப்படும் என்ற ஸ்மார்ட் சிட்டி வடை. ஒம்பது, மேக் இன் இந்தியா எனும் சீனா வடை. பத்து, தாய்மை இந்தியா எனும் ஊசி போன வடை. பதினொன்று, ஊழல் ஒழிப்பு வடை. பன்னெண்டு, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு வடை. பதிமூணு, விலைவாசி குறைப்பு வடை. பதினாலு, நதிகள் இணைப்பு வடை. பதினைந்து, அமெரிக்கர்கள் இந்திய விசா வாங்க லைன்ஸ் லைனில் நிற்பாங்க என்ற விசா வடை. பதினாறு, தரமான டாக்டர்களுக்கான நீட் வடை. பதினேழு, நவீன இந்தியா வடை. பதினெட்டு, புதிய இந்தியா எனும் புரட்டு வடை. பத்தொம்போது, டிஜிட்டல் இந்தியா எனும் நவீன வடை. இது வடை.
இதில் அவங்க ஒரு பக்கம் வடைன்னா நம்மால் எல்லாருக்கும் மாலை போடுவார். இன்னைக்கு பிறந்த நாள் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிற அருமை எங்கள் அண்ணன், ஏன்னா மோடி வடை, இங்கே வந்து தளபதி மாலை, அது அப்படியே மாற்றி. விடியல் பேருந்து பயண திட்டம் மூலமாக நானூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பயணங்கள். முப்பத்தி மூணு மாதங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு திருக்கோயில்களில் சிறப்பாக குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ள இது. அதுக்கு நாயகன் இங்கே இருக்கார். மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மூலம் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி மகளிர் பயன். இது பூரா மேலே இருக்கிறவருக்கு சுட்ட வடை, அது வேற. நான் முதல்ல சொன்னேன், இது வந்து மாலை, நம்ம கழுத்தில், மக்கள் கழுத்தில் போட்ட மாலை, அதை வருஷப்படுத்துகிறேன். அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரியிலும் சேரும் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன். இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி அளவில் தமிழ்நாடு இரண்டாவது இடம். ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சி ஏழு புள்ளி ரெண்டு நாலு விழுக்காடு, தமிழ்நாட்டின் வளர்ச்சி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு. ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழ்கிறது தமிழ்நாடு. தேசிய அளவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம். தொழில் முதலீட்டுக்கு உகந்த மாநிலமாக பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூணாவது இடத்துக்கு உயர்த்தி உள்ளது திராவிட மாடல் அரசு. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் ஒரு கோடி பேர் பயன். தினந்தோறும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் பதினாறு லட்சம் பிள்ளைகள் வயிறார உணவு உண்கிறார்கள். நகைக்கடன் தள்ளுபடி மூலம் பதிமூணு புள்ளி பனிரெண்டு லட்சம் பேர் பயன். கூட்டுறவு கடன் தள்ளுபடி மூலம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் பயன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் மூலம் நாலு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் மாணவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ரெண்டு ஆண்டுகளில் இருபத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் பயன். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலமாக மூணு புள்ளி நாலு சைபர் லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் மூலம் மாதந்தோறும் முப்பது லட்சம் முதியோர் பலன் பயன். இல்லம் தேடி கல்வி திட்டம் மூலமாக இருபத்தி நாலு புள்ளி எட்டு ஆறு லட்சம் பள்ளி பிள்ளைகள் பயன். இப்போ வடைக்கு ஓட்டா மாலைக்கு ஓட்டா நீங்களே முடிவுக்குங்க. நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.